அன்பே தெய்வம் கப்பிங் தெரப்பி, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. கப்பிங் தெரப்பின்னா என்ன, அதில் என்னென்னமெல்லாம் வியாதிகளை குணப்படுத்தலாம், அதுக்கு சிகிச்சை எங்கே எடுத்துக்கலாம், ட்ரைனிங் எப்படி கற்றுக்கிறது, யார் கற்றுக்கிறது, இது போன்ற விஷயங்களெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. கப்பிங் தெரப்பி ட்ரைனிங் நவம்பர் மாதம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய மூன்று நாட்களில் ஆன்லைன் மூலமாக மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை மூன்று நாட்கள் ஆன்லைன் மூலமாக வகுப்பும், அதே நவம்பர் ஆறாம் தேதி சென்னையில் நேரடி வகுப்பு ஒரு நாளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்கள் விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். இந்த கப்பிங் தெரப்பி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை கவுத்து வச்சு ஒரு வத்தி குச்சியில் ஒரு தீ பற்ற வச்சு உள்ளே காட்டுவாங்க. கொட்டாங்குச்சியில் உள்ள நெருப்பு காட்டின உடனே அந்த இடத்துல வந்து ஒரு வெற்றிடம், வேக்கம் கிரியேட் ஆகும். அந்த கொட்டாங்குச்சி அப்படியே ஒரு முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலின்னா அந்த இடத்த கொண்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ காற்று உள்ள இல்லாமல் வேக்கம்ல இருக்கிறனால முதுகுல வச்ச உடனே ஒட்டிக்கும். அப்போ உள்ள காற்று இல்லாதனால, வேக்கமாக இருக்கிறனால அந்த முதுகில் இருக்கிற அந்த எந்த இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்றோமோ அங்க இருக்கிற செல்கள்ல இருந்து ஒரு ஒரு இழுக்கு இழுக்கிற மாதிரி ஒரு விசை வேலை செய்யும். அப்போ அந்த இடத்துல ரத்த ஓட்டம் போகும். உடம்பு என்ன பண்ணும், அந்த இடத்துக்கு கவனிக்கும். உயிர் சக்தி போகும், ரத்த ஓட்டம் போகும், பிராணசக்தி போகும், ஆக்சிஜன் போகும். அப்போ அந்த அந்த இடம் குணமாகுது. இதுதான் தத்துவம். அப்புறம் கொட்டாங்குச்சி வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி டம்ளரை கவுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் எவர் சில்வர் டம்ளர் டம்ளர் கவுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் அதுக்கான சில இன்ஸ்ட்ருமெண்ட் பிளாஸ்டிக்ல ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நமது பாரம்பரியத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கொட்டாங்குச்சி வைத்தியம் தான் இப்போ கப்பிங் தெரப்பி அப்படிங்கிற பேர்ல நடந்துட்டு இருக்கு. கப்பிங் அப்படிங்கிறது ஆங்கிலங்க, ஹிஜாமா அப்படிங்கிறது அரபு சொல். ரெண்டும் ஒன்று தான். கப்பிங் தெரப்பி, ஹிஜாமா தெரப்பி ரெண்டும் ஒன்று தான். இப்படி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதுக்கான கப்ஸ் பிளாஸ்டிக்கில் விதவிதமாக பல்வேறு உலோகங்களில் கப்ஸு, அப்புறம் அந்த கப்பில் இருக்கிற வேக்கம் வெளியெடுக்கிறதுக்கான சின்ன ஒரு வேக்கம் பம்பு, இதெல்லாம் கண்டுபிடிச்சி மிகச்சிறப்பான முறையில் பலரும் இந்த கப்பிங் தெரப்பியை நடத்தி வராங்க. இந்த கப்பிங் தெரப்பியை நாம் ஒரு ட்ரைனிங் மாதிரி உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த வகுப்பை நடத்துபவர் ஹீலர் தவேலா அவர்கள். ஹீலர் தவீலா அவர்கள் சென்னை சேர்ந்தவங்க. இந்த ஒரு மூணு நாள் வகுப்பு. இந்த வகுப்புல முதல் நாள் வகுப்புல கப்பிங் தெரப்பின்னா என்ன, அதோட ஹிஸ்டரி என்ன, பிலாசபி என்ன, தத்துவங்கள் என்னங்கிறத இவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டாவது நாள் மசாஜ் கப்பிங்கு, வெட்டு cupping, fire cupping, oil moving cupping, moxa cupping, water cupping, அந்த vacuum machine cupping, bamboo cupping, glass கப்பிங்னு ஒரு ஒன்பது விதமான கப்பிங் தெரப்பியில் வெரைட்டிஸ் டைப்ஸை வந்து இவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி செய்யறது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பிங் தெரப்பிக்கு ஒரு ஆயில் தேவைப்படும், ஆயில் மசாஜ்னு. அந்த ஆயில் எப்படி தயாரிக்கிறது, மேனுஃபேக்சர் நீங்களே எப்படி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுப்பாங்க. மூன்றாவது நாள் அப்ளிகேஷன், இந்த கப்பிங் தெரப்பியை எப்படி பயன்படுத்தி நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கிறது அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. Pulse pulse diagnosis diagnosis pulse diagnose பண்றது எப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுப்பாங்க, பல்ஸ் பார்க்கறதெல்லாம். இப்படி கப்பிங் தெரப்பி சம்பந்தமா ஒரு முழுமையான வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நவம்பர் மாதம் ஒன்னாம் தேதி முதல் மூணாம் தேதி வரை மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு, மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை. அதுக்கப்புறமா அதே நவம்பர் ஆறாம் தேதி சென்னையில மட்டும்தான், வேற எந்த ஊர்ல இல்லைங்க. நீங்க சென்னையில அந்த ஒரு நாள் தான் வரணும். சென்னையில ஒரு நாள் வகுப்பு, காலையில ஒரு பத்து மணிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ப்ராக்டிக்கலா அதை வந்து நீங்க பார்க்குற மாதிரி ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்கள் முடிஞ்ச வரைக்கும் இதுல கலந்து பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, அக்குபஞ்சர் படிச்ச அல்லது தெரிந்த அல்லது புரிந்த நபர்கள் மட்டுமே இந்த வகுப்புக்கு வர வேண்டும் என்பதுதான் கண்டிஷனுங்க. நீங்க யார் வேணா கலந்துக்கலாம், நாங்க ஒன்றும் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டோம், யார் வேணாலும் நீங்க கலந்துக்கலாம். ஆனா இந்த வகுப்புடைய டிசைன் எப்படின்னா, ஏற்கனவே அக்குபஞ்சர் படிச்ச, சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிற, இல்ல அது தெரிஞ்ச அவங்க வந்தீங்கன்னா புரியுறது ரொம்ப ஈஸிங்க. அந்த மாதிரி சிலபஸ் வச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா யார் வேணாலும் கலந்துக்கலாம். அதாவது அக்குபஞ்சர் படிக்காதவங்களும் கலந்துக்கிறதுக்கு அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பும் ஒரு நாள் நேரடி வகுப்பும் இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏற்பாடு பண்ண போறோம். இந்த வகுப்பு ஸ்பெஷலா அக்குபஞ்சர் ஹீலர்ஸ்க்காக உருவாக்கப்பட்டது. அதனால அக்குபஞ்சர் சிகிச்சை கொடுக்குறவங்க, படிச்சவங்க, இல்லை அது தெரிஞ்சவங்க. இப்போ ரீசெண்டாக கூட கோயம்புத்தூர்ல தியாகராஜன், ஹீலர் தியாகராஜன் அவர்களை வச்சு நாற்பது மணி நேரம் இருபது நாள் வகுப்பு healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருக்குது. அதுக்கான லிங்க் கீழே இருக்கும் உங்களுக்கு. அங்க கிளிக் பண்ணீங்கன்னா நாற்பது மணி நேரம் அக்குபஞ்சர் டிப்ளமா வகுப்பு இலவசமா யூடியூப்ல போட்டிருக்கிறோம். அட்லீஸ்ட் அந்த வகுப்புல கலந்துக்கிட்டவங்க கலந்துக்கலாம். இல்ல அந்த வகுப்பு நீங்க இப்ப நவம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள அந்த வகுப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கலந்துக்கும் பொழுது இன்னும் சிறப்பா புரியுங்க. இந்த வகுப்பை திருமதி ஹீலர் தவேலா அவர்கள் பல வருடமாக நடத்திட்டு நடத்திட்டு வராங்க.
நான் கூட ரொம்ப வருஷம் முன்னால் கலந்துருக்கிறேன். இந்த வகுப்பு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பல வருடமாக நடத்தி வராங்க. இப்போ நான் கேட்டுக்கிட்டதுனால ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மூன்று நாள் ஆன்லைன் வகுப்பும் ஒரு நாள் நேரடி வகுப்பு எல்லாமே சேர்ந்து உட்பட ஆயிரம் ரூபாய்க்கு முதல் முறையாக ஏற்பாடு செய்கிறோம். எனவே யாரெல்லாம் வந்து இந்த கப்பிங் தெரப்பி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள்லாம் வந்து இதில் கற்றுக்கலாம். இந்த வகுப்புல எந்தெந்த நோயாளிகளுக்கு எந்தெந்த நோய்களுக்கு இந்த சிகிச்சை கொடுக்கணும், எங் எங்கே கொடுக்கக்கூடாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆர்டரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆர்டரி வெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ரத்தத்தை எடுத்துட்டு போற, கெட்ட ரத்தத்தை எடுத்துட்டு வர அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இது சொல்லிக் கொடுப்பாங்க. Very very danger. அதை தப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரத்தம் வெளியே வந்துடும். ஸோ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதும் இந்த வகுப்புல உங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுப்பார்கள். நண்பர்களே, இந்த வகுப்புக்கு சர்டிஃபிகேட்டு கிடையாது. ஜஸ்ட் ஒரு நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம இந்த விஷயத்தை வந்து உலகில் உள்ள அனைத்து நல்ல விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காகவும் மக்களுக்கு வந்து எளிமையான முறையில் குறைந்த கட்டணத்தில் இதை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கப்பிங் தெரப்பி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். எனவே நண்பர்கள் இந்த வகுப்பில் கலந்துக்குங்க, பயன்பெறுங்கள். மீண்டும் சொல்கிறேன், யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் அக்குபஞ்சர் படித்தவங்க தெரிஞ்சவங்க கலந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஏற்கனவே நீங்கள் அக்குபஞ்சர் பண்ணும் பொழுது இதையும் சேர்த்தி பண்ணும் பொழுது இன்னும் வசதியாக இருக்கும். நிறைய நோயாளிகளை ஈஸியாக நீங்கள் குணப்படுத்த முடியும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன் ஆன்லைன் வகுப்புடைய ஈவெண்ட்ஸில் போய் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம். அதாவதுங்க, ஆன்லைனில் புக் பண்ண தெரியாதவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்க, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். ஒருவேளை இல்லைங்க எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கலந்துக்க விருப்பம் இல்லைங்க, இல்லை டைம் இல்லைங்க, தேவையில்லைங்க, ஆனால் எனக்கு சிகிச்சை வேணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிகிச்சை மட்டும் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு எனக்கு எந்தெந்த ஊரில் யார் யாரெல்லாம் சிகிச்சை கொடுக்குறான்னு தெரியலிங்க. இருந்தாலும் சென்னை அதன் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க ஹீலர் தவேலா அவர்கிட்ட நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம். அவங்களோட ஃபோன் நம்பர் வந்து அவங்க கொடுக்கறது இல்லை, பொதுவாக அவங்க பேசுறது இல்லை. இமெயில் ஐடி கொடுக்குறாங்க, அதன் மூலியமாக நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம். சென்னை சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் Thaveela nineteen ninety seven at Gmail dot com, T H A V E E L A one nine nine seven at Gmail dot காமுக்கு email மூலமாக தொடர்பு கொண்டு திருமதி ஹீலர் தவீலா அவர்கள்கிட்ட நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம். அடுத்தது, இந்த கோயம்புத்தூர் வட்டாரத்தில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூர்ல எனது நண்பர் ஹீலர் ஷாஜஹான் மற்றும் அவரது மனைவி. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆண்களுக்கு ஆண்கள் தான் சிகிச்சை கொடுக்கணும், பெண்களுக்கு பெண்கள் தான் சிகிச்சை கொடுக்கணும். அப்பதான் வந்து அது சிறப்பாக இருக்கும்.
ஹீலர் ஷாஜஹான் மற்றும் அவரது மனைவி கோயம்புத்தூர்ல ஒப்பணக்கார வீதியில உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இவங்க வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. விருப்பமான நபர்கள் அவங்க நீங்க தொடர்பு கொண்டு சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். இது கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில். அவர்களது தொலைபேசி எண் nine eight four double two nine two eight four one. நண்பர்களே, இந்த கப்பிங் தெரப்பி அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு சிகிச்சையை அனைவரும் கற்றுக்கொள்வோம். இதன் மூலியமாக ஒரு ஆரோக்கியமான, நோய் இல்லாத, மகிழ்ச்சியான ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். எனவே கப்பிங் தெரப்பியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.